மலை அடிவாரத்தில் இருந்தாள் ஒரு பாட்டி. சுவையான பஞ்சு போன்ற தோசை சுடுவதில் அவருக்கு நிகரே இல்லை. ஆனால் வருமானம் மட்டும் இல்லை. பாட்டி வருத்தத்தில் இருந்தார். அப்போது ஒரு சித்தர் வந்து ஒரு சிறிய அக்ஷய தோசைக்கல்லை பாட்டிக்கு கொடுத்தார். இதில் மாவு ஊற்று, உனக்கு தேவை தீரும்போது இது நிற்கும் என்று சொல்லி மறைந்தார். பாட்டி மாவை ஊற்றினார்.
ആ അമ്പത് ഏക്കറിൽ പിന്നീട് വെയിൽ തട്ടാതെ മറ്റു കോടാകൃതി ചെടിയാണ് വളരുന്നത്.
அவ்வளவுதான். அந்த கல் ஒரே மாவில் அடுத்தடுத்து தானாகவே தோசைகளை சுட்டுக்கொண்டே இருந்தது. முதலில் ஊருக்கே பரிமாறினார். ஆனாலும் கல்லை நிறுத்தவே முடியவில்லை. கண்மூடித் திறப்பதற்குள் பாட்டியின் குடிசை முழுவதும் தோசைகள் நிரம்பின. அதன் பிறகு தெருக்கள், வீடுகள் என கிராமத்தின் ஒவ்வொரு வழியையும் மெகா சைஸ் தோசைகள் அடைத்துவிட்டன. மக்கள் பயத்தில் அலறினர். அப்பாடா! பாட்டி பதறாமல் சித்தரின் வார்த்தையை நினைவு கூர்ந்தார். உனக்கு தேவை தீரும்போது இது நிற்கும். பாட்டி உடனே சட்னியை தயாரித்து முதல் தோசையின் மீது ஊற்றி அதை உண்டார். ஆம், பாட்டியின் பசியும் தேவையும் திருப்தி அடைந்தவுடன் அதிசய தோசைக்கல் சுடுவதை நிறுத்திவிட்டது. பேராசை தீர்ந்தது. பாட்டி நிம்மதியுடன் அளவான வியாபாரம் செய்தார்.